தீராத பிரச்சனைகளையுமே ஒரு நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டால் அது துலாம் ராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான இயல்பு அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே அதை கண்டு பயப்பட மாட்டீங்க, தயங்கி அந்த காரியத்தை தள்ளி போட மாட்டீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ அமைப்புகள் எப்படிலாம் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நாம் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நாளுமே நல்லது நடக்கணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறது விரும்புவது வாடிக்கையான ஒரு விஷயம்தான். அப்படி பார்த்தா தினமுமே நல்லது நடக்க இந்த ஒரு சில விஷயத்தை தொடர்ந்து கடைபிடிச்சா நம்மளால பெற முடியும். அந்த விஷயங்கள் என்ன, என்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையில நாம நன்மையை பெற முடியும், இந்த மாதம் கிரக அமைப்பு எப்படி உருவாகியிருக்கு, அந்த கிரக அமைப்பால என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத வாங்க நாம் இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், தீராத நொடியும் நீங்க எளிமையா தீர்த்து வைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நீதி நேர்மையோடு உங்களுடைய வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு விரும்பக்கூடிய உன்னதமான நபர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள். நீங்க உங்ககிட்ட நிறைய விதமான அற்புதமான குணங்கள்லாம் இருக்கும். காத்த போல எல்லா இடத்துலையுமே தன்மையா பழகக்கூடியவங்க. அதுவும் அடுத்தவங்க துன்பப்பட்டாலாம் உங்களால தாங்கிக்கவே முடியாது. ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம் நீங்க எப்பவுமே பார்க்க மாட்டீங்க. துளியுமே ஈகோ இல்லாத, அகம்பாவம் இல்லாத, ஆணவம் இல்லாத நபர்கள் தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை என்ன மாதிரியான மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்த போகுது, இதனால நல்லதா என்ன நடக்கும், கெட்டதா என்ன நடக்கும், கெட்டது வராமல் இருக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பாருங்க, நிறைய சவால்களும் இருக்கு, நன்மையும் இருக்கு. சவால்கள் என்ன, நன்மை என்ன அப்படிங்கிறத வாங்க நாம பார்க்கலாம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் சங்கடங்களும் தீரணும் அப்படின்னா நீங்க முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். முருகனின் பரிபூரண அருளாலும் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் இஷ்ட கடவுளா இருந்தாலும், உங்களுக்கு பிடிச்ச கடவுள் முருகனா இருந்தாலும், அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் பரிபூரணமான ஒரு அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, வாழ்க்கை பயணம் இப்போ முன்னேற்றத்தை நோக்கி நகரப்போகுது. இதுக்கு முன்னாடி நிறைய பின்னடைவு, நிறைய பிரச்சனை, எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் உங்களுக்கு ஏற்படுறது என்னமோ தொல்லை தொந்தரவாக இருக்கும். இது எப்படா தீரும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் எப்பவுமே மனசில் இருந்துகிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ள 1000 கவலை இருந்தாலுமே அதை வெளியில நீங்கள் காட்டிக்க மாட்டீங்க. வெளியில எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இன்முகத்தோடு இருப்பீங்க. உங்களை பார்த்தா எதிரில் இருக்கிறவங்களுமே வாழ்ந்தா உங்களை மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களோட கஷ்டம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எப்பவுமே கஷ்டத்தை வெளிக்காட்டிக்கவே மாட்டீங்க, இன்பத்தை மட்டும்தான் வெளிக்காட்டுப்பீங்க. இப்படி ஆயிரம் கஷ்டத்தை தன்னோட மனதிலேயே போட்டு புதைத்து வாழ்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ பாருங்க, இந்த மாதம் கிரக அமைப்பு ரொம்பவுமே நல்லா அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போ உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. முன்னேற்ற பாதையை நீக்க நோக்கி நகருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. வேலையிலையும் சரிங்க, உங்கள் வியாபாரத்துலேயும் சரிங்க. இதுவரைக்கும் நிறைய பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. என்னடா வாழ்க்கை அப்படின்னு ரொம்பவுமே கவலைப்பட்டிருப்பீங்க. இப்போ பாருங்க, அந்த பிரச்சனையுமே நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையும் நல்லபடியாக நடக்கும், வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். சொல்லப்போனால் வேலையில் ப்ரமோஷனும் கிடைக்கும், வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் வரும். நிறைய முன்னேற்றத்தை நீங்கள் இப்போ பெற போகிறீங்க. வேறு இடத்துக்கு உங்களோட தொழிலை இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு கூட இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கறத விடவே நல்ல நல்ல முன்னேற்றத்தெல்லாம் பெற போகிறீங்க. புதிய முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் புதிய முதலீடு தாராளமாக நீங்கள் செய்யலாம். புதிய தொழில் துவங்கினாலுமே நல்ல ஒரு வருமானம் வரும். ஏன்னா இப்போ உங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு யோகம். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பலனாக தான் இந்த மாதம் பிறந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லாங்க. உங்களுக்கு புதிய முதலீடுலாம் கவனமாக செய்யுங்க. அதே போல் மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது நல்லதாக இருக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகியிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாமல் சண்டை சச்சரவு வரலாம். தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்துடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. பொய் சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை பெருசு பண்ணிடாதீங்க. குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெண்கள் துர்க்கையம்மனை வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில நன்மையை ஏற்படுத்தும். வீட்டில் ஒரு இன்பமான நிலை இருக்கும். எப்பொழுதுமே மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்வ துர்க்கையம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். செவ்வாய்க்கிழமையில துர்க்கையம்மன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நன்மையையும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரக அமைப்பால என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அந்த வகையில இப்ப பாருங்க, சூரிய பகவான் 17ஆம் தேதியில உங்கள் ராசியில அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலம். தொழில் ரீதியாக சில மாற்றங்களும் வரும். பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைச்சா நன்மைகளையுமே பெறக்கூடிய வாய்ப்பு வரும். தொழில், விரும்பிய முடிவு இது எல்லாமே கிடைக்கும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்கணும். ஏன்னா எதுவுமே அவ்வளோ எளிதாக கிடைக்காது. ஒவ்வொரு வேலையிலுமே தடை தாமதம் வரதான் செய்யும். ஆனால் இதுக்கு முன்னாடி தடை தாமதம் வந்து அது வெற்றி வாய்ப்பை கொடுத்துருக்காது. ஆனால் இப்போ வர தடை தாமதத்தை நீங்கள் உடைச்செறிஞ்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக தான் இருக்கும். கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மட்டும் சோர்வாய் அடைஞ்சிடாதீங்க. கடினமாக உழைங்க, அதற்கான பலனையுமே பெறுவீங்க.
எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். எளிதாக எதுவுமே கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வேலையிலுமே தடை வரும், அது எல்லாமே உடை தெரியக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்குது. இப்போ வேலையில் இருக்கிறவங்களாம் உங்களோட மேல் அதிகாரிகள் கிட்ட பிரச்சனையோ தவறான புரிதலோ ஏற்படலாம். இதனால வேலையில மாற்றமோ வேலையை இழக்கக்கூடிய வாய்ப்பு கூட வரும். எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு அசால்ட்டாக இருந்துடாதீங்க, கவனமாக இருங்க. உங்களோட மேலதிகாரிகள் உங்களுக்கு என்ன வேலையை கொடுக்குறாங்களோ அதை சரியாக செஞ்சுக்கோங்க. தவறான புரிதல் எதுவுமே வேண்டாம். புரியலன்னா ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு செய்யுங்க, அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. இல்லைன்னா சில இழப்புகள் வரலாம் வேலை விஷயத்தில். அது வேலை மாற்றம், பதவி இழப்பாக கூட இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. உங்கள் ராசியில 12ஆம் வீட்டில் சூரியன் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. உங்களை ஆக்ரோஷமாகவும் பொறுமையற்றவராகவும் இந்த ஒரு அமைப்பு தான் மாத்துது. உணர்ச்சியை கட்டுப்படுத்துங்க, குறைவா பேசுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இது எல்லாமே நல்லதா இருக்கும். 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் வீட்டில் சுக்கிரன் வராரு. உணர்ச்சிகள்ல ஏற்ற இறக்கம் இருக்கும். சில நேரத்துல அமைதியா இருப்பீங்க, சில நேரத்துல கோவப்படுவீங்க. அது உங்களுக்கே தெரியும் பாருங்களேன். சமநிலையை கடைபிடிக்க நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா எல்லாமே நல்லதுதான். முதல் 2 வாரத்துக்கு மன அழுத்தம், வேலையில தனிமை, இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். 1ஆம் வீட்டில் புதன் 3ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். ஆவணங்களை நீங்கள் நேர்த்தியாக கவனமாக வச்சுக்கணும். இந்த நேரத்தை நீங்கள் எடுத்தோமா கௌத்தமானு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுங்க. அமைதியாக திட்டமிடணும். திட்டமிடுறதை கரெக்டாக பின்தொடரணும். அப்புறம் 18ஆம் தேதியிலேருந்து 10ஆம் வீட்டில் உச்ச குரு உங்களுக்கு ஆதரவை தொடங்க போகிறார். மேல் அதிகாரிகள் வழிகாட்டுதல் மற்றும் அங்கீகாரம் இது எல்லாமே உண்டாகும். அதனால தான் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கெட்டது நடக்குதுன்னா கெட்டதே நடக்காது, அதற்கேற்ற நல்லதும் இருக்கும். அந்த நல்ல வாய்ப்பு தான் இந்த உச்ச குரு உங்களுக்கு 10ஆம் வீட்டில் வரக்கூடிய வாய்ப்பு. இதால் நீங்கள் எடுக்கிற முடிவு நல்லாயிருக்கும். கடைசி வாரத்தில் சிறப்பான யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. பேச்சில் கவனமாக இருங்க. விமர்சனங்களும் விவாதங்களும் இருக்கும், அதை கண்ணியமாக நடத்துங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தா இந்த மாதம் உங்களுக்கு அதிக செலவுமே வரும். குறிப்பாக இந்த 3வது வாரத்துலேருந்து பணம் செலவு ஆகிற வாய்ப்பு, வீடு வாகனம் பழுது பார்க்குற மாதிரியான செலவு வரும். வீடு அல்லது சொத்து வாங்க இது ஒரு நல்ல மாதம். அதனால் நீங்கள் விரைய செலவு பண்ணுறது நல்லதான். புதிய முதலீடு மட்டும் பெரிய அளவில் செய்கிறதா இருந்தால் அதை கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஒரு சாதாரண பட்ஜெட் வச்சு நீங்கள் பண்ணுறது நல்லது. பெரிய முதலீடாக இருந்தால் அதை கொஞ்சம் காலம் ஒத்தி வைங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் 3வது வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு நேரம் பிறக்கும் யோகம். வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். ஆதரவு ஒரு தைரியத்தை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களில் ஒருவருக்கு குறிப்பாக குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனை வரலாம், முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
சிறிய பயணம், திடீர் சந்திப்பு இது ஏதாவது ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெரிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் வேலை அலைச்சலின் காரணமாக தலைவலி, கண் தொடர்பான பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன உடல்நல கோளாறு வரும். அதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனமாக சீராக வச்சுக்கோங்க. வயிறு தொடர்பான பிரச்சனையும் வரலாங்க. சரியான உணவு மற்றும் தினசரி வழக்கத்தை நீங்கள் கரெக்டாக பின்பற்றினா நன்மைகளை பெறலாம். உடல் ஆரோக்கியத்தை மேம்பாட்டில் வச்சுக்கலாம். வியாபாரிகளுக்கு கடினமான ஒரு காலம், உழைப்பதற்கேற்ற ஊதியத்தை பெறக்கூடிய ஒரு காலம். மெதுவான வளர்ச்சி, சிறிய சிறிய நஷ்டம் வரலாம். முதலீடுகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் மாதம். மூன்றாவது வாரத்தில் நீங்கள் சில வளர்ச்சிகளையுமே காண முடியும். பெரும்பாலும் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. துலாம் ராசி அன்பர்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நேயர்களே.